சின்ன சின்ன விஷயங்கள், நாம் தினம் தினமும் செய்யக்கூடிய சிறிய சிறிய விஷயங்கள் நம்மை சொர்க்கத்திலே நுழைய விடாமல் தடுத்து விடுகிறது. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி நிறைய ஹதீஸ்களை, நபிமொழிகளை இந்த மனித சமூகத்திற்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமான ஒன்று முஸ்லிம் என்ற நபிமொழி தொகுப்பினிலே எழுபத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபி தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அருமை தோழர்களே, இந்த ஹதீஸிற்கு சிறிய விளக்கமும் இன்ஷா அல்லாஹ் நான் கொடுக்கிறேன். முதலிலே இந்த ஹதீஸை பார்த்து விடலாம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எவருடைய நாச வேலைகளில் இருந்து அவரது பக்கத்து வீட்டுக்காரர் பாதுகாப்பு உணர்வு ஏற்படவில்லையோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இன்றைய தினத்திலே நம் பக்கத்து வீட்டிலே அதிகமாக சண்டை போடக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். ஒரு சுவர் பிரச்சனை சண்டை போடுகிறோம், அல்லது வாகனத்தை என் வீட்டிற்கு பக்கத்திலே விட்டுவிட்டால் அவர் வீட்டு பக்கத்திலே விட்டுவிட்டார், இப்படியான சண்டைகள். அதை போல குப்பைகள் அங்குமிங்குமாக சிதறி கிடந்தால் அது அவனுடைய வீட்டு குப்பை என்று சண்டை போடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அதை போல இன்று பெரும்பாலானவர்கள் செய்யக்கூடியது பக்கத்து வீட்டுக்காரருடைய அந்த இடத்தை அபகரித்து வீடு கட்டுவதோ சுவர் கட்டுவதோ. அருமை சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட வேலைகள் நாளை மறுமை நாளிலே மிகப்பெரிய பாரமாக நமக்கு அமைந்துவிடும். சொர்க்கத்தை வாசனையை கூட நுகர முடியாது. ஆக இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு அடி விட்டுவிட்டாலும் ஒரு இடத்திலே சரி விட்டுவிடுகிறேன், அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காக நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள் என்று விட்டுவிட்டால் உங்களுக்கு நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திலே மிகப்பெரிய மாளிகையை இறைவன் கட்டுவான். ஏனென்றால் அல்லாஹ்வினுடைய நிம்மதிக்காகவும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காகவும் இந்த செயலை செய்ததால் உங்களுக்கு இப்படிப்பட்ட நன்மைகள் மறுமையிலே கிடைக்கும். இந்த உலகம் வீணும் விளையாட்டும், இந்த உலகம் நிரந்தரம் அல்ல, மறுமை என்பதுதான் நிரந்தரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு ஒரு தேர்வு எழுதக்கூடிய மாணவனாக மாணவிகளாக இங்கே நாம் இருக்கிறோம். இதையெல்லாம் நீங்கள் கவனத்திலே கொள்ளுங்கள். நாளை மறுமை நாளிலே இந்த உலகத்திலே அதிகமான அமல்கள், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு எல்லாம் முடித்துவிட்டு நன்மையோடு ஒரு மனிதர் வருவார். மூட்டையெல்லாம் தூக்கி கொண்டு நன்மைகளை ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவான், இறைவா, இவன் நான் உலகத்திலே இருக்கும்போது என்னை அநாகரிகமாக பேசிவிட்டான், என்னுடைய பொருளை அபகரித்து விட்டான், என்னுடைய இடத்தை அபகரித்து விட்டான் இறைவா என்று சொன்னபோது அல்லாஹ் கூறிவிடுவான், நன்மையை தூக்கி வரக்கூடியவரிடத்திலே அந்த நன்மையை முழுவதும் அவரிடம் கொடுத்திடு, நீங்க சொர்க்கம் போங்க என்று சொல்லி யார் இந்த உலகத்திலே பாதிக்கப்பட்டவர் சொர்க்கத்திலே அனுப்பிவிட்டு இந்த உலகத்திலே அதிக நன்மை செய்யக்கூடியவரை நரகத்திலே எரிந்து விடுவான். ஆக அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய, அடுத்தவர்களுக்கு நாம் பாரம் இல்லாமல் இந்த வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். நாம் தொழுது விட்டோம், நோன்பு நோற்று விட்டோம், அல்லாஹ்வினுடைய அனைத்து சட்டங்களையும் நாம் செய்து விட்டோம். ஆனால் அடுத்த மனிதர்களுக்கு நாவினாலோ சொல்லாலோ செயலாலோ நாம் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை செய்தால் அது நாளை மறுமை நாளிலே நாளை நம்மை நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய செயலாக அமைந்துவிடும் என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். பெரும்பாலானவர்கள் இது போன்ற தவறுகளை செய்கின்றார்கள். ஆகவே அருமை சகோதர சகோதரிகளே, அடுத்தவர்களுடைய மன நிம்மதியும் தான் நம்முடைய மறு உலகத்தினுடைய சொர்க்கமும் இருக்கின்றது என்பதை கவனத்தில் கொண்டு அடுத்த மனிதர்களுக்கு அதிகமாக உதவி செய்யக்கூடிய மக்களாக நாம் எல்லோரும் இருப்போம் என்று இன்ஷா அல்லாஹ்.